தொந்தி சரிய மயிரே வெளிறநிரை தந்த மசைய முதுகே வளைய இதழ் தொங்க ஒருகை தடிமேல் வரமகள் நகையாடி தொண்டு கிழவன் இவனாரென இருமல் கிண்கிணென முனுரே குழறவிழி துஞ்சு குருடு படவே செவிடு படு செவியாகி தொண்டு கிழவன் இவனாரென இருமல் கிண்கிணென முனுரே குழறவிழி துஞ்சு குருடு படவே செவிடு படு செவியாகி வந்த பிணியும் அதிலே மிடியும் ஒரு பண்டி தனமையுருவே தனை மிளமைந்தருடைமை கடனே தனமுடுக துயர் மேவே வந்த பிணியும் அதிலே மிடியும் ஒரு பண்டி தனிமையுருவே தனை மிளமைந்தருடைமை கடனே தனமுடுக துயர் மேவே மங்கை அழுது விழவே யமபடர்கள் என்று சருவ மலமே ஒழுகு உயிர் மங்கு பொழுது கடிதே மயிலின் மிசை வர வேணும். மங்கை அழுது விழவே யமபடர்கள் என்று சருவ மலமே ஒழுகு உயிர் மங்கு பொழுது கடிதே மயிலின் மிசை வர வேணும். எந்தை வருக ரகுநாயக வருக மைந்த வருக மகனே இனி வருக எங்கன் வருக எனதாருயிர் வருக அபிராம. எந்தை வருக ரகுநாயக வருக மைந்த வருக மகனே இனி வருக எங்கன் வருக எனதாருயிர் வருக அபிராம. இங்கு வருக அரசே வருக முலையுங்க வருக மலை சூடிட வருக என்று பருவினோடு கோசலை புகழ வருமாயன். இங்கு வருக அரசே வருக மலையுங்க வருக மலை சூடிட வருக என்று பருவினோடு கோசலை புகழ வருமாயன். சிந்தை மகிழும் மருகா குறவரிள வஞ்சி மருவும் அழகா சிந்தை மகிழும் மருகா குறவரிள வஞ்சி மருவும் அழகா சிந்தை மகிழும் மருகா குறவரிள வஞ்சி மருவும் அழகா அமர சிறு சிந்தா சிறு கிளை வேரோடு மடிய அடுத்தீரா சிந்தை மகிழும் மருகா குறவரிள வஞ்சி மருவும் அழகா அமர சிறு சிந்தா சிறு கிளை வேரோடு மடிய அடுத்தீரா திங்களரவு நதி சூடிய பரம தந்த குமராலே கரைபுரது செந்தி நகரில் இனிதே மருவி வள பெருமாளே. திங்களரவு நதி சூடிய பரம தந்த குமராலே கரைபுரது செந்தி நகரில் இனிதே மருவி வள பெருமாளே. சிந்தை மகிழும் மருகா குறவரிள வஞ்சி மருவும் அழகா அமர சிறு சிந்தா சிறு கிளை வேரோடு மடிய அடுத்தீரா திங்களரவு நதி சூடிய பரம தந்த குமராலே கரைபுரது செந்தி நகரில் இனிதே மருவி வள பெருமாளே. செந்தி நகரில் இனிதே மருவி வள பெருமாளே. செந்தி நகரில் இனிதே மருவி வள பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.